பாதுகாத்துக் கொள்ளுங்க. தேசத்தில் வாழுகிற ஒவ்வொரு ஜனங்களையும் என் ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பரிசுத்தம் இல்லாதபடி ஆண்டவரே கோடிக்கணக்கான ஜனங்கள் இருக்கிறார்களப்பா. உம்மை அறிந்த ஜனங்கள் கூட ஆண்டவரே பரிசுத்தம் இல்லாதபடி மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் இருக்கிறார்கள். ஆண்டவரே, அழிந்து போகிற ஆத்துமாக்களாய் அல்ல, எங்களுடைய ஜனங்கள் மீட்கப்பட வேண்டும் அப்பா. எங்களுடைய தேசத்தின் ஒவ்வொரு பிள்ளைகளும் மீட்கப்பட வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும். பாவ காரியங்கள், பாவ சிந்தனைகள், பாவ செயல்பாடுகள் எல்லாம் விலகி போக வேண்டும் ஆண்டவரே. நீங்கள் உதவி செய்யுங்க அப்பா. என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஒரு மனிதனை ஆண்டவர் எந்த நிமிடத்திலும் எந்த சூழலில் இருந்தாலும் ஆண்டவர் மாறுதலை கொடுக்க வல்லமையுடைய தெய்வம் நீங்கள் ஆண்டவரே. ஆண்டவரே, பாவத்தை வெறுக்கிற தெய்வம் என்று பார்க்கிறோம். பாவியை நேசிக்கிற தெய்வம் ஆண்டவரே. பாவியான மனிதர்களை நேசிக்கிற தெய்வம். அவன் மனம் திரும்ப வேண்டும், மனம் திரும்ப வேண்டும், தன் பாவத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும், தன் பாவத்தை விட்டு மனம் திரும்பி பரிசுத்த வேண்டும் என்பது உம்முடைய விருப்பமாக இருக்கிறது ஆண்டவர். அந்த நிலையில் எங்கள் தேசத்தின் மக்கள் எல்லாம் தங்களுடைய பாவத்தை விட்டு விலகி பரிசுத்தம் அடையட்டும் அப்பா. உம்முடைய கல்வாரி சிலுவையில் நீங்கள் சிந்தின ரத்தத்தினால் ஒவ்வொருவரையும் கழுவி என் ஆண்டவர் சுத்திகரிங்க அப்பா. ஆண்டவர் மனமாறுதலின் ஆண்டவர் அந்த கிருபையை ஒவ்வொருவருக்கும் கொடுங்க அப்பா. உம்மை அறிந்த ஜனங்கள் ஏராளமான ஜனங்கள், உம்மை ஆராதிக்கிற ஜனங்கள் அப்பா, உம்முடைய நாமத்தை ஆண்டவரே துதித்து கொண்டிருக்கிற ஜனங்கள் கூட இன்றைக்கு பாவமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது அப்பா. ஆண்டவரே, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று பார்க்கிறோம் அப்பா. அந்த மரணத்திலிருந்து ஒவ்வொரு ஜனங்களும் மீட்கப்பட வேண்டும் ஆண்டவரே. அது உம்மால் தான் முடியும் ஆண்டவர். நீங்கள் இரக்கம் செய்யுங்கப்பா, நீங்கள் இரக்கம் செய்யுங்கப்பா. உம்முடைய இரக்கம் எங்களுடைய தேசத்தின் பிள்ளைகளுக்கு தேவைப்படுகிறது ஆண்டவரே. உம்மை அறிந்த ஜனங்களை ஒரு முறை கூட பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஒரு முறை கூட தங்களுடைய பாவத்தினுடைய உணர்வை தம்முடைய பிள்ளைகள் உணர்ந்து கொள்ளுகிற கிருபைகளை கொடுங்க ஆண்டவர். தேசத்தில் ஆண்டவரே, உம்மை அறியாத ஜனங்கள் கோடிக்கணக்கான ஜனங்கள், அறியாத ஜனங்கள் கோடிக்கணக்கான ஜனங்கள் இருக்கிறார்களே. எது பாவம் எது பாவம் இல்லை என்பது கூட அறியாதபடி பாவங்களை செய்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உண்டே. ஆனால் பாவத்தை குறித்து அறிந்த பிறகும் துணிகரமாய் பாவம் செய்கிற பிள்ளைகள் உண்டே. ஆண்டவரை கண்ணோக்கி பாருங்கப்பா. எங்கள் தேசம் மீட்கப்பட வேண்டும். உம்முடைய வருகை அதி சீக்கிரம் என்று நாங்கள் அறிகிறோம் ஆண்டவரே. அதற்குரிய அடையாளங்கள் ஆண்டவர் ஒவ்வொன்றும் ஆண்டு நடந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வருகைக்கு முன்பாக எல்லா ஜனங்களும் மீட்கப்பட, எல்லா ஜனங்களும் ஆண்டு ரட்சிக்கப்பட, எல்லா ஜனங்களும் பரிசுத்தம் அடைய ஆண்டவரே நீங்கள் உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவர், அறுப்பு மிகுதியாக இருக்கிறது, வேலையாட்களோ குறைவாக இருக்கிறார்கள். ஆண்டவர், அறுப்புக்கு ஆட்களை அனுப்பியாக எஜமானுடைய நாங்கள் எங்களுடைய வேண்டி நிற்கிறோம் அப்பா. எங்கள் ஆண்டவரே, எஜமானாகிய கர்த்தாவே, நாங்கள் வேண்டி சமூகத்தில் நிற்கிறோம் ஆண்டவரே, பாரத்தோடு நிற்கிறோம் ஆண்டவரே. இந்த தேசத்தின் ஜனங்கள் எல்லாம் ரட்சிக்கப்பட வேண்டும். இந்த தேசத்தின் ஜனங்கள் மீட்கப்பட வேண்டும். இந்த தேசத்தின் ஜனங்கள் பரிசுத்த வஸ்திரத்தை ஆண்டவரே அணிந்து கொள்ள வேண்டும் ஆண்டவரே. பாதாளத்துக்குரியவர்கள் அல்ல ஆண்டவரே. ஆண்டவரே, பரலோகத்துக்குரியவர்களாய் மாற வேண்டும் அப்பா. கிருபை செய்யுங்க அப்பா. மனிதர்கள் மாறட்டும் ஆண்டவரே. மனிதனுடைய பாவ சிந்தனைகள் மாறட்டும் ஆண்டவரே. பெரிதான மாற்றங்களை என் ஆண்டவர் ஏற்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா தடைகளும் மாறட்டும். பாவ சிந்தனைகள், பாவ செயல்பாடுகள் எல்லாம் ஆண்டவர் மாறும்படியாக ஆண்டவர் உதவி செய்யுங்க அப்பா. நீங்க கண்மலை மீது ஆண்டவரே, கண்மலை மேலே இருக்கிற தெய்வமாய் காணப்படுகிற ஆண்டவரே, அப்போ ஒவ்வொரு மனிதனையும் ஆண்டவரே அப்போ கீழே இருந்து மேலே தூக்குகிற தெய்வமாய் காணப்படுகிறீர். பாவ வாழ்வில் இந்த ஆண்டவர் பரிசுத்தப்படுத்துகிற தெய்வமாய் காணப்படுகிறீர். ஒரு மனிதனை பரிசுத்தப்படுத்துவதற்கு உம்மால் மாத்திரமே முடியும் ஆண்டவர். நீர்தான் ஆண்டவரே கல்வாரி சிலுவையில் இரத்தத்தை சிந்தின ஆண்டவர். ஆண்டவர், உம்மால் மாத்திரம்தான் ஒருவரை மீட்க முடியும், ஒருவரை ரட்சிக்க முடியும், ஒருவருக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்க முடியும் என்று பார்க்கிறோம் அப்பா. அப்படிப்பட்ட தெய்வம் ஆண்டவரே, புது வாழ்வை கொடுங்க, புது ரட்சிப்பை கொடுங்க, புது ஆசீர்வாதங்களை கொடுத்து தடைகளை மாற்றி போடுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க அப்பா. கண்மலை மீதென் கால்கள் நிறுத்தினீர், உன்னதங்களில் உட்கார செய்தீர். கண்மலை மீதென் கால்கள் நிறுத்தினீர், உன்னதங்களில் உட்கார செய்தீர். உளையான சேற்றில் உழண்ட என்னையும் தூக்கினீர், கழுவினீர், காத்து வருகின்றீர். உளையான சேற்றில் உழண்ட என்னையும் தூக்கினீர், கழுவினீர், காத்து வருகிறீர். கண்மலை மீதென் கால்கள் நிறுத்தினீர், உன்னதங்களில் உட்கார செய்தீர். பாவங்களை மன்னித்தீர், சாபங்களை நீக்கினீர், சத்துருவின் கையினின்று விடுதலை அளித்தீர். பாவங்களை மன்னித்தீர், சாபங்களை நீக்கினீர், சத்துருவின் கையினின்று விடுதலை அளித்தீர். ஜீவனுள்ள நாளெல்லாம் உம் புகழ் பாடுவேன், ஜீவனுள்ள நாளெல்லாம் உம் புகழ் பாடுவேன். ஏசையா, ஏசையா, உம் புகழ் பாடுவேன். கண்மலை மீதென் கால்கள் நிறுத்தினீர், உன்னதங்களில் உட்கார செய்தீர், கன்மலை மீதென் கால்கள் நிறுத்தினீர், உட்கார செய்தீர். ஆமா ஆண்டவரே அப்பா, இன்னைக்கு ஆண்டவர் ஜனங்களை ஆண்டவர் கன்மலை மேல் ஆண்டவரே, ஆண்டவரை நீர் நிறுத்துகிற தெய்வமாய் காணப்படுகிறீர். உன்னதமான இடங்களில், உயர்வான இடங்களில் வைக்கிற தெய்வமாய் காணப்படுக முடியாது. அவர் என்னை உயர்த்தி இருக்கிறார் என்று சொன்னால் இந்த பூமியை, இந்த தேசத்தை நல்ல வழியில கொண்டு செல்வதற்கு, அவர் என்னை உயர்த்தி இருக்கிறார் என்று சொன்னால் இந்த தேசத்திலே அநியாயங்கள், அக்கிரமங்களை தவிர்த்து நன்மைகளை செய்வதற்கு என்ற ஒரு எண்ணங்கள் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாய் ஏற்பட ஆண்டவர் உதவி செய்யுங்க. பாவ சிந்தனைகளை விட்டு விலகி வருகிற கிருபைகளை ஆண்டவர் கொடுங்க. பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதை அறிந்து கொண்டு.